செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் கோவில் காளை. அதற்கு அடுத்தபடியாக நத்தம் ஏஎன் ராஜா காளை.
நத்தம்
அடே மாடு கௌரவங்களா.
அதற்கு அடுத்தபடியாக நத்தம் அரசு மனோகரன் காளை தயார்படுத்திக்கிறீங்க.
அதற்கு அடுத்தபடியாக மனோகரன் காலை தயார்படுத்திக்கிறீங்க.
Okay okay, time start now. இங்கு சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒல்லி ASM Selvaraj அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக KTR group சார்பாக மனமார்ந்த நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் செம்மினிப்பட்டி ஆண்டிபாலா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் ஜல்லிக்கட்டை நம்மளுக்காக கடந்த 13 ஆண்டு காலமாக போராடி மீட்டு தந்த அருமைக்குரிய அப்பா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக 1001 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஆடாடாடாடா, களமிறங்கி கொண்டு ஆடுக்கு சக்கந்தி பஞ்சராசகால ஆடியா நொறுக்கி அடுக்குங்க. வீரர்களே வீரர்களே, கரோசம் பண்ணுங்கள், கரோசம் பண்ணுங்கள், சீட்டி அடியுங்கள். அழகுடா, அருமை அருமை. வாழ எடுத்துட்டேன் தம்பி, நொறுக்குறேன். அது ரவுண்டு கட்டி குத்திக்கிட்டு இருக்கியா? ஆத்தாடி ஆத்தா, வெட்டி குண்டு மாதிரி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. முடிஞ்சா பிடிச்சுப்பா. நான் இந்த மண்ணாண்டா பிறந்தேன். வாடா, தொட்டுப்பா தொட்டுப்பா. செம்மினிப்பட்டி ஆண்டி பாலா குழு சிறப்பா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்கொண்டு எங்களது KTR வடமாடு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள கோவை இடியாப்ப சிவா அவர்களை வருக வருக இருக்கிற கூப்பி வரவேற்கிறோம். கிருங்காக்கோட்டை ஜெயமணி அவர்களையும் எங்களது கமிட்டி சார்பாக வருக வருகன இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் செம்மினிப்பட்டி ஆண்டிபாலா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கிருங்காக்கோட்டை நாச்சிகாலை உரிமையாளர் மெக்கானிக் ஜெகமணி அவர்களுக்கு KTR Thangaraj சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அல்ல ஜோர கைதட்டுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள்.
இந்த தஞ்சாவூர் டீம் கொஞ்சம் விரைந்து ஆடுகளத்தை நோக்கி வாங்க.
தஞ்சை மாவட்டம் குறுங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு. தஞ்சை மாவட்டம் வேதமுத்து.
டீம் ரெடி ஆகி 2 நிமிஷத்தையும் உள்ள வந்துடணும். 2 நிமிஷத்துல உள்ள நிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக புதுகை பயமறியா தம்பிகள், புதுகை பயமறியா தம்பிகள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டாடா ஏசி ஆட்டு மாடு ஏத்திட்டு வந்தது. அந்த ரோட்ல நிக்கிற ஆட்டோ கார்லாம் எடுத்துருங்க, வண்டி வர்றதுக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரட்டால் மிரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஜெமினிப்பட்டி ஆண்டிபாலா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க, வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த சிவகங்கை சீமையில் கேட்டியார் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒரு திறந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் அருமை அப்பா பி ராஜசேகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் வேணியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரட்டால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஜெமினிப்பட்டி ஆண்டிபாலா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
புதிகை பயமறியா தம்பிகள் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்க. புதுகை பயமறியா தம்பிகள் விழா மைதானத்துக்கு வந்துருங்கண்ணே. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி வஞ்சுராஜ் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த தஞ்சை மாவட்டம் விரைந்து ஆடுகளத்தை நோக்கி வாங்கனே. வர்றீங்களா அண்ணனே? இல்ல வரலைன்னா சொல்லிருங்கண்ணே. வந்து உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியாது. கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த சிவகங்கை சீமையிலே கேட்டியார் நடத்துகின்ற
வடத்திலே சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலை வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சுராஜுக்கு பெருமை சேர்த்திடவா?
செம்மினிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சுராஜ் அவர்களது காளை. அதை அடக்கும் வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் செம்மினிப்பட்டி ஆண்டிபாலா குழுவினர் சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. கரவாசம் பண்ணுப்பா, கரவாசம் பண்ணுங்க, சீட்டி அடியுங்கள். வேகம் பத்தல, வேகம் பத்தல தம்பி நண்பா, வேகம் பத்தல. ஆச்சா ஆத்தாடுதான் ஜஸ்ட் மிஸ். வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டையா போட்டு போயிரு தம்பி. அடேப்பா குண்டு தம்பி ஸ்பீடா இருக்காரு. அருமையான பிளேயரியா, மாடு சூப்பர், மனுஷன் சூப்பர்யா, நல்ல ஆட்டமியா, பிடிச்சுப்பா. அருமை அருமை, தொட்டுப்பா. சக்கந்தி சக்கந்தி பஞ்சராசு காளையா கொக்கா, தொட்டு பார் பாப்பா. சிவகங்கை மாவட்டம் செம்மினிப்பட்டி ஆண்டிபாலா குழுவினர் சிறப்பா வாழ எடுத்து ஆடிக்கிட்டு இருக்காரு. ஐயப்பா ஜஸ்ட் மிஸ். ஓசியிலே ஓட்ட. என் பின்னால இருந்து ஒரு தம்பி எனக்கு சொல்லி சொல்லி கொடுக்கிறாரு தம்பி, ஓசியிலே ஓட்டன்னு சொல்லி கொடுக்கிறாரு. அவரை பார்த்தேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பொழுது களமிறங்கி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கும் காளை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சராசு காளை. அதை அடக்கும் வீரர்கள் இதோ சிவகங்கை மாவட்டம் செம்மினிப்பட்டி ஆண்டிபாலா குழுவினர். தொட்டுப்பார், நானும் இந்த தமிழ்நாட்டில் தாண்டா பிறந்தேன். தொட்டு பாரா, வாடா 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 வாடா. வீரர்களே கரவசம் பண்ணுங்கப்பா நண்பா, கரவசம் பண்ணுங்க, சீட்டி அடிங்க. என்ன அண்ணானம் போட்டிருக்கு பூரா சார்ஜ் இல்லாத மாதிரி இருக்கீங்க. சவுண்ட கொடுங்க நண்பா. ஒருத்தல ஒண்ணு சவுண்ட் கொடுக்குற மாதிரி தெரியல. சீட்டி அடிங்கப்பா, சீட்டி அடிங்க, குலவை ஓடுங்க, தாய்மார்கள் குலவை ஓடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சராஜ் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் செம்மினிப்பட்டி ஆண்டி பாலகர் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடை அண்ணே உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, இண்டிவிஜுவலா முடிக்கிறேன்.
எவ்வளவு வேணாலும் முட்டிக்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அருமை மிக்க வீரர்களா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
சூப்பரா சூப்பரா சிவகங்கை ஒரு சக்தி பஞ்சராசிகால நொறுக்கி எடுக்குதியா, நொறுக்கி எடுக்குதியா தம்பி. ஓ உடும்பு பிடி சூப்பர், ஓ உடும்பு பிடி சூப்பர். ஓசியில ஓட்ட ஓட்டு தம்பி, ஓசியில ஓட்ட.
சப்ஸ்டிடியூட் சப்ஸ்டிடியூட் அண்ணே,
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடம்.
அண்ணே இண்டிவிஜுவலா கால்ல முட்டணும், தனியா முட்டக்கூடாதுனே.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கற்றுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தம்பி அவர் உட்கார சப்ஸ்டியூட் இறங்கிட்டாப்ல, அவர் உட்கார வச்சிருங்க.
அண்ணே, அவரை உட்கார வச்சிருங்க.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்,
கடைசி 3 நிமிடம். டை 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 ஓசில ஓட்டா உருண்டாடா உருண்டாடா அடா டா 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 நொறுக்குதியா நொறுக்குதியா நொறுக்கு. சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பஞ்சராசிகால ஆச்சா அருமை அருமை. குண்டு தம்பி புடிச்சாரு. ஐயோ என்ன ஆச்சு? விடாத அருமடா. மாடு சூப்பர், மனுஷன் சூப்பர். செம்மணிப்பட்டி ஆண்டிபாடா சிறப்பா ஆடிக்கிருக்காங்க.
இன்னொரு ஆள் இறங்க, இன்னொரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கி அவர் காயம்னா.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கரோசமணியா கரோசமணியா கரோசமணியா.
ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் இல்ல.
வால்ல ஒரு ஆளு தம்பி, வால்ல ஒரு ஆளு.
வால்ல ஒரு ஆளு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா, ஜெமினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் தம்பி சப்ஸ்டியூட் இறங்கிட்டாங்க, ஒரு ஆள் உட்கார வச்சிருங்க. கடைசி 2 நிமிடம்,
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
யாரா பயந்து பயந்து பிடிக்கிறேன்?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து. அண்ணே அவர் உட்கார வைங்க, விழா கமிட்டி அவர் உட்கார வச்சிருங்க.
உட்கார
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள். அண்ணே சப்ஜெக்ட் உட்கார வச்சிருங்க. அண்ணே விழா கமிட்டி உட்கார வச்சிருங்க. அண்ணே உட்கார கூடாது,
உட்கார கூடாது.
அண்ணே நம்பர் 08 உட்காராதியா
தம்பி. இப்படி எல்லாம் பண்ணா காலை வெட்டி நிரூபிச்சுட்டுருவேன்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா. கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. காளையா மாட்ட விட்டுருங்க.
காளையர்களா மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருப்பா.
சிறப்பான விளையாட்டு. சக்கந்தி பஞ்சுராஜ் அவரது காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக விளையாடிய ஜெமினி.